வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முக்கூடற்பள்ளு. இந்த முக்கூடற்பல்ல இரண்டு பாடல்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த காணொளிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் மாணவர்களுக்கான பாடத்தை நான் பதிவு செய்வதற்கான ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம நேரடியாக பாடத்துக்கு போவோம். இப்போது முக்கூடற்பள்ளு என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிற்றிலக்கிய வகைகள் 211க்கும் மேற்பட்ட சிற்றிலக்கிய வகைகள் தமிழ் இலக்கியத்தில் இருக்குது. அந்த சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று தான் பள்ளு. அப்போ அந்த பள்ளு என்பது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழரின் விவசாய வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு ஒரு தலைவனுடைய சிறப்பை புகழ்ந்து பாடுவது தான் இந்த பள்ளி இலக்கியம். சரி, அப்போ அந்த பள்ளி இலக்கியத்தில் விவசாயிகளை என்னென்னலாம் சொல்கிறாங்க? பள்ளர் அப்படின்னு சொல்கிறாங்க, வாய்க்காரர், பண்ணாடி, மூப்பன், தேவேந்திர குலத்தான் என்றெல்லாம் விவசாயிகளை அடையாளப்படுத்தி சொல்லக்கூடிய பெயர்களாக நம்ம பார்க்கிறோம். சரி, அப்போ இதில் இந்த பள்ளு என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கிய தமிழர்களினுடைய நெல் வகைகள் என்ன, எப்படியெல்லாம் பயிர் தொழில் செய்தார்கள், காளைகளினுடைய வகைகள் என்ன. ஏன்னா காளைகள் தான் விவசாயத்திற்கு அடிப்படையாக இருந்த ஒரு விலங்கு. அதனால தான் நம்ம மாட்டுப் பொங்கலுக்கு கூட காளையை நாம் வழிபடுகிறோம். விவசாய திருவிழாவே தமிழர்களுடைய விவசாய திருவிழா தான் இந்த பொங்கல் என்று சொல்லக்கூடிய அந்த விழா. அந்த பொங்கல் விழா கூட இப்போ தை மாதத்தில் வரப்போகுது. சரி, இப்படி விவசாயியின் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட பாட்டுடை தலைவனுடைய புகழை பாடுவது தான் இந்த பள்ளு இலக்கியம். அந்த பள்ளு இலக்கியத்தில் இயற்றப்பட்ட ஒரு சிறந்த நூல் தான் முக்கூடற்பள்ளு. இப்போ இந்த முக்கூடற் பள்ளியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆசிரியருடைய பெயர் யார் என்று அறியப்படவில்லை. பல ஆராய்ச்சிகள் செஞ்சு பார்க்குறாங்க, ஆனால் அவருடைய பெயர் நமக்கு கிடைக்கவில்லை. அதே போல் இந்த பள்ளி இலக்கியத்தில் முக்கூடற் பள்ளில் மராட்டியர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மராட்டியர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தமிழ்நாட்டினுடைய நிலை என்ன, மக்களினுடைய பண்பாடு என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த முக்கூடற் பள்ளியில் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. சரி, இப்போ இந்த முக்கூடற் பள்ளில் மதுரையில் இருக்கக்கூடிய கள்ளழகர், இந்த கள்ளழகரினுடைய சிறப்பு பற்றியும் அதே சமயத்தில் மழை வருவதற்கான அறிகுறிகளையும் இரண்டு பாடல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ முதல் பாடல் நம்ம பார்த்தோம்னா, இந்த பாடலில் வந்து ராகம், தாளம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. சிற்றிலக்கியங்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னா ராகத்தோடு மியூசிக் வந்து நம்ம ஏற்கனவே ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. சரி, இதில் வரக்கூடிய ராகம் பார்த்தோம்னா சங்கராபரணம், தாளம் வந்து அடத்தாளம். இதனுடைய பாவகை எந்த பாவகையால் ஏற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து என்று சொல்லக்கூடிய பாவகையால் ஏற்றப்பட்டிருக்கு. சரி, இப்போ நம்ம நேரடியாக பாடலுக்கு போவோம். கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும், கண்ட பேரண்டம் தண்டலை நாடும், கனக முன்றில் அணம் விளையாடும், விண்ட பூமது வண்டலிலோடும், வெயில் வெயிலோன் பொன் எழில் வழி தேடும், அண்டர் நாயகர் செண்டலங்காரர், அழகர் முக்கூடல் ஊரெங்கள் ஊரே. சரி, இப்போ முக்கூடல்ல கள்ளழகர் கோவில் கொண்டிருக்கிறார். அந்த கள்ளழகர்னுடைய கோவிலினுடைய சிறப்பு பற்றி தான் இந்த பாடல் சொல்லுது. முக்கூடல இருக்கக்கூடிய கள்ளழகர் திருமால், அந்த திருமாலினுடைய கோபுரம் எப்படி இருக்குன்னா மேகக்கூட்டங்கள் எல்லாம் சூழ்ந்த கோபுரமாக இருக்கிறது. ஏன்னா இந்த கோபுரம் ரொம்ப உயரமாக இருப்பதனால அந்த கோபுரத்தை சுற்றி மேகக்கூட்டங்கள்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மேகக்கூட்டங்கள் சூழ்ந்த உயரமான கோபுரம் தான் இந்த முக்கூடல்ல இருக்கக்கூடிய கோபுரம். சரி, அதுக்கடுத்து ஒவ்வொரு கோவில்கள்லையுமே கொடிமரம் இருக்கும். சரி, அப்போ சிவன் கோவில்களில் இருக்கக்கூடிய கொடிமரம், அந்த கொடிமரத்தில் நந்தி உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். அப்போ பெருமாள் கோவில், திருமாலினுடைய கோவில், அந்த கோவிலில் அந்த கொடிகளில் என்ன பொறிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா கருடன், ஒரு பக்கம் கருடன், இன்னொரு பக்கம் வந்து அனுமன். அப்போ அந்த கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய கொடி மரம் வானத்தையே முட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப உயரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த கொடி மரத்தை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் வந்து விளையாடக்கூடிய இடமாக இந்த கள்ளழகர்னுடைய கோபுரம் இருக்கிறது அப்படின்னு அடுத்த செய்தியை சொல்றாங்க. சரி, இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இந்த கள்ளழகர் திருக்கோவில்ல மதில் சுவர்கள் எப்படி உயரமாக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உதித்த பிறகு அந்த கோவில பக்கத்துல சூரியன் உதிக்குது. அப்படி உதித்து விட்டு வழி தேடுமா, எப்படி நாம் இந்த மதில் சுவரிலிருந்து தப்பிப்பது என்று சூரியனே வழியை தேடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த மதில்களை கொண்டது இந்த கள்ளழகர்னுடைய திருக்கோவிலுடைய மதில் சுவர்கள். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க ஒரு திருக்கோவில் தான் கள்ளழகர் உறைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலம். அப்படிப்பட்ட அந்த திருத்தலத்தில் பேரழகாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா கள்ளழகர். அப்படிப்பட்ட கள்ளழகர் வாழக்கூடிய ஊர் எங்கள் ஊரே என்று சொல்லக்கூடியதுதான் இந்த முதல் பாடல். சரி, அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டாவது பாடல். ரெண்டாவது பாடலில் மழை வருவதற்கான அறிகுறிகள். ஏன் இப்போ பெரும்பாலும் பல்லு பார்த்தோம்னா விவசாய மக்களினுடைய வாழ்க்கை முறை எப்படி விவசாயம் செய்கிறாங்க என்பதை பற்றிய செய்தியெல்லாம் இதில் வரும். இப்படி வரும்போது விவசாயத்திற்கு அடிப்படை எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மழை. இப்போ மழை நீர், ஏன்னா கிணறுகளில் நீர் இருக்குது, அந்த கிணறுகளில் இருக்கக்கூடிய நீர் வறண்டு போயிடும். ஆனால் அந்த நீர் வருவதற்கு எது அடிப்படைனா மழை தான். அப்போ அந்த மழை வந்தாதான் விவசாயிகளுக்கு ரொம்ப விளைச்சலை தரக்கூடியது. அந்த மழை இல்லைன்னா விவசாயம் செய்ய முடியாது. சரி, அதே சமயத்தில் அதிகமாக மழை பொழிந்தாலும் விவசாயத்தில் இருக்கக்கூடிய பயிர்கள் எல்லாம் வாடி போயிடும். அதனால் மழை எப்போது வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த வயல்களில் விளையக்கூடிய அந்த பயிர்களுக்கு தண்ணியை வெட்டி விட்டுருவாங்க. அப்போ அந்த வரப்புகள்லாம் காய்ஞ்சு போயிடும். அப்போ காய்ந்து போய் இருக்கும்போது மழை பெய்தா அப்போ வந்து என்ன, அந்த பயிர்கள் அழுகாமல் இருக்கும் என்பதற்காக மழை ரொம்ப அவங்களுக்கு எப்போது வரப்போகிறது என்பதற்கான ஒரு கண்ணோட்டம் இருக்க வேண்டும். அதனால தான் பண்டைய கால தமிழர்கள் மழை வருவதற்கான அறிகுறிகளை அறிந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட அறிவு இருந்தது. இன்றைய காலகட்டங்களில் தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் மழை எப்போ வரப்போகுது அப்படின்னு, அந்த புயல் காற்று எப்படி வரப்போகிறது என்பதை பற்றி செய்தியெல்லாம் அப்படியே வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் அப்படி கிடையாது. சரி, அப்போ மழை வருவதற்கான அறிகுறிகளை எப்படி அறிந்தார்கள் என்பதை பற்றி இந்த பாடல் சொல்கிறது. இது பாகவை சிந்து, ராகம் பார்த்தோம்னா ஆனந்த பைரவி, தாளம் அடதாளம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்று மின்னரும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு செறிந்த வலை கூப்பிடுதே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றம் உடைக்குதே, தேடியொரு கோடிவானம் பாடி ஆடுதே, போற்று திரு மாலழகர் ஏற்ற மாம்பண்ணை சேரிப்பள்ளர் சேரிப்புள்ளிப்பள்ளர் ஆடிப்பாடி துள்ளிக் கொள்வோமே.
இப்போ மழை வருவதற்கான அறிகுறிகள் முதல்ல நம்ம பார்த்தோம்னா, ஆற்றுல வெள்ளப்பெருக்கு அதிகரித்திருந்தால் மழை பொழியும். ஏன்னா வடகிழக்கு பருவக்காற்றும் சரி, தென்மேற்கு பருவக்காற்றும் சரி, இப்போ பக்கத்து ஊர்களில் மழை பெஞ்சாதான் அந்த மழை நீர் ஆற்றின் வழியாக வேகமாக வரும். அப்படி வேகமாக வரும்போது, ஆற்றில் நீர் வரும்போது அப்போ மழை பொழிய போகிறது அப்படின்னு அவங்க அறிகுறிகளை அறிந்தார்கள். அதற்கு பிறகு விவசாயத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக யோசித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ முதல்ல அறிகுறி ஆற்று வெள்ளம். இரண்டாவது மலையாள மின்னல். இப்போ மலையாளம் என்பது அது ஒரு மொழி. இந்த மலையாள நாடு எங்கே இருக்குது? தமிழ்நாட்டுக்கு மேற்கு பகுதிகளில் இருக்குது. அப்போ இந்த மேற்கில் மின்னல் மின்னினால், அப்போ மேற்கில் மின்னல் மின்னினால் மழை பொழியும் என்று கணித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈழ மின்னல். இப்போ ஈழம் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருக்குது? தெற்கு பகுதியில் இருக்குது. அப்போ அந்த தெற்கு, அந்த கன்னியாகுமரிக்கு அடுத்து தான் வந்து ஈழம் இருக்குது, இலங்கை இருக்குது. அப்போது தெற்கு பகுதியில் சூழ்ந்து மின்னினால், நான்கா பக்கமும் மின்னல்கள் மின்னிக் கொண்டிருந்தால் மழை பொழியும் என்று கணித்தார்கள். அதுக்கடுத்து வந்து சூறைக்காற்று. அப்போது சூறைக்காற்று சுற்றி சுற்றி காற்றடித்தால் மழை பொழியும் என்று கணித்தார்கள். அதுக்கடுத்து கேணி. கேணினா கிணறு. கிணற்றுக்குள்ள இருக்கக்கூடிய தவளைகள் சத்தத்தை எழுப்பினால், ஏன்னா தவளைகள் ஏன் சத்தத்தை எழுப்புகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய இனப்பெருக்கத்திற்காக அது ஓசையை எழுப்புகிறது. அந்த ஓசையை ஆண் தவளை ஓசையை கேட்டு பெண் தவளை வந்து இணையும், இனப்பெருக்கம் செய்யும். அப்படி இந்த மழை காலத்துல தான் அந்த தவளை இனப்பெருக்கம் செய்யும். இதை அறிந்திருந்தார்கள் தமிழர்கள். அதனால கிணற்றில் தவளைகள் கத்தினால் மழை பொழியும் என்று கணித்தார்கள். அதுக்கடுத்து வயல்களில், இப்போ வயல்களில் வரப்புகள் இருக்கும். வரப்புகளுடைய ஓரத்தில் சின்ன சின்ன வலைகள் இருக்கும். அந்த வலைகளுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா நண்டுகள் இருக்கும். அதான் நண்டு வலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ மழை பொழியும் போது அதிகமாக நீர் சேர்ந்து விட்டால் அந்த வலைக்குள்ள தண்ணீர் போயிடும். அந்த வலைக்குள்ள தண்ணீர் போயிட்டா அதுக்குள்ள இருக்கக்கூடிய நண்டு, பெரிய நண்டு தப்பிச்சிடும். ஆனால் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன குஞ்சு நண்டுகள் இறந்து விடும் என்பதற்காக அந்த நண்டு என்ன செய்யுமா, அந்த வலையை உயர்த்தி கட்டும். அப்படி நண்டு மழை வருவதற்கு முன்பாக தன்னுடைய வலையை உயர்த்தி கட்டும் என்பதை தமிழர்கள் அறிந்திருந்தார்கள். அதனால நண்டு வலையை உயர்த்தி கட்டினால் மழை பொழியும் என்று கணித்தார்கள். தேடியோரு கோடி வானம் பாடியாடுதே. ஏன்னா மின்னல் மின்னாவே இடி இடிக்கும். அப்படி வானத்துல இடி சத்தங்கள் பாடலை போன்று ஒலித்தால் மழை பொழியும் என்று விவசாயிகள் அறிந்து கொண்டு ஆடிப்பாடி கூத்தாடினார்கள். ஏன்னா மழை பெய்தால்தான் விவசாயம் செழிப்பாக வளரும் என்பதற்காக மழையை வரவேற்றார்கள் இந்த விவசாயிகள், பள்ளர்கள் என்பதை அழகாக இந்த வரிகளில் முக்கூடற்பள்ள சொல்லப்படுது. சரி, இப்படி இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.